நடந்த இரண்டு மிகப்பெரிய தேர்தல்கள், நான் சொல்கிறது nineteen sixty seven and nineteen seventy seven, அது மாதிரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸும் அமைய போகுது.
நம்ம தான் ஆட்சியை பிடிக்கிறோம். புடிச்ச உடனே நான் தான் சீஃப் மினிஸ்டர், நீ அசிஸ்டன்ட் சீஃப் மினிஸ்டர். என்னடா உங்களுக்கு எல்லாம் அரசியல்லாம் கூத்தா போயிருச்சு. இந்த உலகமே ஒரு
எப்படி ஜெயிச்சாங்க அப்படின்னு பார்க்கும்போது அது சிம்பிள் லாஜிக் தான். ஊருக்கு ஊர், வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு.
சோறு இருக்கு, கொஞ்சம் குழம்பு இருந்தா ஊத்துங்க.
அப்படியே உள்ளவா, இங்க நிறைய குழம்பு இருக்கு, சோறு தான் இல்ல.
ஐயோ சார், ஏதோ உதவி கேட்போர் சங்கம்னு பணத்தை கட்டிட்டு போனாங்க. கடைசியில பார்த்தா பிச்சைக்கார கூட்டமா இருக்கு சார்.
அண்ணா அவர்கள் சொன்ன அதே விஷயத்தை தான் நானும் இங்கே ரிப்பீட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்.
யாரு எதை பேசுறதுன்னே நாட்டுல விவசாயம் இல்லாம போச்சுடா.
மக்களிடம் செல், மக்களிடம் இருந்து கற்றுக்கொள், மக்களுடன் வாழ்.
உன் பேச்ச அவ்வளவு நேரம் கேட்டுக்கிட்டு இருக்கும் பாரு, அதான் நான் பண்ற மிகப்பெரிய தியாகம். போய் உக்காரியா, மைக்கு கிடைச்சா முழுங்கிடுவே நீ.
திட்டமிடு. இதை சரியா செஞ்சாலே போதும். ஊருக்கு ஊர், வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு, வெற்றி பேரணியில் தமிழ்நாடு.
போடா உங்க மூணா கூணா.
மூணா கூணா மூணா கூணா என்ன?
மூணா கூணா தாண்டா. மூளை குறைஞ்சு அர்த்தம்டா.
உறுப்பினர்களாக சேர்த்து நம்மளால கண்டிப்பா ஜெயிக்க முடியும்.
இந்த மாதிரி எல்லாம் வசனம் பேச சொல்லி உங்க அப்பா சொல்லி கொடுத்தாராக்கு விட்டு லேப்பிடுவேன்.
My TVK அப்படின்ற இந்த ஆப்பை வந்து இன்னைக்கு நான் அறிமுகப்படுத்துறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
நடக்கிற வழியில அப்படி குப்பையெல்லாம் போட்டு வச்சிருக்கியா? ஏண்டா சனியனே, இந்த கர்மத்தை ராத்திரி பூரா உட்கார்ந்து ஒட்டிக்கிட்டு இருந்தியாக்கா? ஆளும் முகரையும்.